இதுக்கான திரைக்கதை தான் வந்து இதோட சவாலான விஷயமா இருந்தது. அதை செம்பூர் ஜெயராஜ், காமராஜ் அவர் தான் பண்ணார். அவர் ஒரு திராவிட இயக்க போராளி. இந்த படம் உருவான கதையை ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன், ஏன்னா வந்து நேரம் ஆயிடுச்சு எல்லாம். ஆமாம். ஸோ அவர் முதல்ல கதையை எழுதினார். அதுக்கு முன்னாடி திருக்குறளே படமாக பண்ணுங்கன்னு ஒரு ஆள் வேண்டுகோள் வச்சார். ஒரு பெரிய பொறுப்பாக வச்சார். இது எப்படி 1330 வந்து எப்படி படமாக்க முடியும் அப்படின்ட்டு. அப்போ எங்களுக்கு வந்து முன்னுதாரணமாக இருந்து கலைஞருடைய குரலோவியம், எதை ஓவியமாக பண்ண முடியுமோ அவர் வந்து அதை புத்தகமாக போட்டாங்க. அப்போ அதுலேருந்து நாங்கள் வந்து எது காட்சிப்படுத்த முடியுமோ அந்த குறள்கள்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு வந்து திரைக்கதை உருவாச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கான பணம் பார்த்தீங்கன்னா அது அதன் போக்கில் வந்தது. இது என்ன, அதாவது இதில் எந்த சிரமமுமே எனக்கு இல்லை. வாழ்க்கையில் பல விஷயங்கள் அதன் போக்கில் தான் வந்து அது நிகழும். நான் அப்படி தான், நான் வந்து ஒரு இறை நம்பிக்கை உள்ளவனும் அந்த மாதிரி கூட கிடையாது. எல்லாமே சரியாகவே அமைஞ்சது. வள்ளுவர் பாத்திரம் ஏற்ற பையனாக இருக்கட்டும், வாசுகி அவங்க ரொம்ப எளிமையாக சிம்பிளாக வந்திருந்தாங்க. இவங்க தான் நடிக்கணும் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் வந்து படம் செட்டு போட்டோம். ராத்திரி ஃபுல்லாக மழை, செட்டுக்குள்ளே வந்து 2 இன்ச்சு தண்ணி நிற்கிது முதல் நாள் ஷூட்டிங்கில். எல்லாரும் கலங்கிட்டாங்க. ஆர்ட் டைரக்டர் வந்து என்ன சார் என்ன பண்ணுறது அப்படின்னாரு. நான் சொன்னேன், விவசாயி நட்டுட்டு வருவான், மழை பெஞ்சு எல்லாம் மூழ்கி போயிடும், நம்ம சினிமா எடுக்கிறோம், தண்ணியை வெளியே தள்ளிட்டு படம் ஷூட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணோம். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு, இந்த அம்மா சொல்லுவாங்களே, இடும்பைக்கு இடும்பை, அந்த குரல் தான் ஞாபகத்துக்கு வந்தது. ஸோ அந்த மாதிரி படம் முடிஞ்சது. அப்புறம் இளையராஜா கிட்ட போனோம். அவர் படத்தை பார்த்துட்டு வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிடிச்சிட்டு அதை முடிச்சு கொடுத்தாங்க அந்த படத்தை. இப்போ இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான ஃபண்டர்ஸ் 2 பேர், விஐடி விஸ்வநாதன் ஐயா வந்து ரொம்ப சிக்கனமான மனிதர், அவர் இதுக்கு உதவி பண்ணார். மதுரை டிபி ராஜேந்திரன் உதவி பண்ணாங்க. இப்போ இதனோட முதல் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து யாரை கூப்பிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் சமூக போராளிகள் அப்படின்னா 19ஆம் நூற்றாண்டில் அவர் இருந்தார், 18ல் அவர் இருந்தார், 15ல் இவர் இருந்தாருன்னு சொல்லுவீங்க. நிகழ்காலத்தில் போராடக்கூடிய ஒரு போராளி, மனித உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு போராளி. ஜெயமோகன் எழுதியிருந்தார், தருமபுரி மாவட்டத்தில் வந்து எவனா ஒரு வந்து அழுக்கு வேஷ்டி கட்டி போனால் ராத்திரி போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வச்சிருவாங்க. திருமாவளவன் வந்ததுக்கப்புறம் அந்த கைதுகள் குறைந்தன.
அவர் செல்ல வேண்டிய உயரம் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது. சொல்லப்போனால் அவர் வரும்போது காமராஜர் ஆட்சியின் ஒரு பகுதியை கட்டாயம் வந்து தமிழகத்துக்கு தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால் அவரை கூப்பிடணும்னு நான் மனப்பூர்வம். அவர் கூட எனக்கு பெரிய அறிமுகம். மூப்பனாரையா அலுவலகத்துக்கு வருவாங்க அவங்க வளர்ந்து வர்ற காலத்தில். அப்போவே அவர் மிக அறம் சார்ந்த ஒரு மனிதர், படிப்பாளி. நான் பேச வேண்டியதில் நம்ம படத்தோட ஹீரோ பேசிட்டாரு. அதனால் எனக்கு ஒரு பாயிண்ட் தான் மிச்சம் இருந்தது. அதனால் அவர் கூப்பிட்ட உடனே எந்த மறுப்பு தயக்கம் எதுவுமே காட்டலை, அவர் வந்தாங்க. மற்றும் வந்திருக்கிற அனைவருக்கும் எனது நன்றி. இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்குகிற தங்கைக்கும் மிக்க நன்றி. இதில் வந்து தனலட்சுமி வாசுகியா நடிக்கிற பெண் வந்து முதல் படம் அவங்களுக்கு. வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், இந்த துறையில் வந்து ஜொலிக்கணும் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிற முயற்சிகள் ரொம்ப ஜாஸ்தி. லொக்கேஷனில் அவங்க டைமெல்லாம் வந்து எந்த விதத்தில் வேஸ்ட் பண்ணலை. கலைச்சோழன் மட்டும் கொஞ்சம் திட்டு வாங்கினார், ஏன்னா அவரே ஒரு டைரக்டர். ஆமாம், அதனால் மற்றபடி எல்லாம் சுமூகமாக நடந்தது. உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.
உலகை தமிழால் உயர்த்திடுவோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சால முன்னன்று. யாரும் ஊரே யாரும் ஊரே யாவரும் கேளி. திருக்குறள் ஒரு தெய்வீக நூல். திருக்குறள் என்று உலகில் பல்வேறு நாடுகளுக்கு திருக்குறள் சென்று வருகிறது. திருவள்ளுவர் வள்ளுவ பெருமான் அதற்கு துணை நிற்கின்றார். பிஜேபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக இன்று உலகம் முழுவதும் 108 187 வள்ளுவர் சிலையை நாங்கள் இதுவரை அனுப்பியிருக்கின்றோம். எதற்கும் பணம் வாங்குவதில்லை. இன்று வருகின்ற 15ஆம் தேதி லண்டன் மாநகரிலே அங்கு ஒரு வள்ளுவர் சிலையை வைக்கப் போகிறோம். அதற்கு பல தமிழறிஞர்கள் இங்கு வருகின்றார்கள். ஆக திருவள்ளுவர் பொதுமறையான திருவள்ளுவர் உலகில் எங்கு சென்றாலும் அவர் புகழ் மனம் வீசிக்கொண்டே இருக்கின்றது. இது ஏன் திருக்குறளை நான் கையில் எடுத்தேன், எதற்காக உலகமெல்லாம் சென்று இலவசமாக அந்த திருக்குறள் கொடுக்கிறேன் என்று ஒரு முறை சிந்தித்து பார்க்கும் பொழுது அதில் 1330 குறளும் 133 அதிகாரத்திலே 2 அடியிலே ஏன் 7 வார்த்தைகளிலே இந்த உலகத்தை அளந்தவர் நமது திருவள்ளுவர். இந்த படத்தில் பார்த்தோம், அவர் வளவ நாடிலே பிறந்தவர், கன்னியாகுமரி மாவட்டத்திலே அவர் பிறந்தவர். ஒரு நாள் மாலை நேரத்தில் வாசகம் நேரம் அவரும் அந்த மலையை வலம் சுற்றி வந்தார். பின்பு ஒரு இடத்தில் உட்கார்ந்து எல்லோரும் எதிரும் புதிருமாக, வள்ளுவ பெருமானே, நீங்கள் எல்லாருக்கும் அறிவுரை கூறுகின்றீர்கள், எனக்கு ஒரு குழந்தை இல்லையே. அதற்கு அவர் உடனடியாக, இந்த உலகத்தில் திருக்குறளை யார் யார் படிக்கின்றார்களோ அவர்களெல்லாம் நமது வாரிசுகள். ஆக இப்பொழுது உலகத்திலே பல்வேறு நாடுகளில் நமது வாரிசுகள் இருக்கின்றார்கள். இந்த அற்புதமான விழாவை அன்புக்குரிய சகோதரர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சிதைக்கின்றார்கள். அவர்களும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர்.
அதை எனது அன்பிற்கும் பாசத்துக்குரிய சகோதரர் திருமாவளவன் அவர்கள் இந்த விழாவிற்கு வந்து திருவள்ளுவர் பற்றி பேச இருக்கின்றார்கள். வள்ளுவருக்கு எந்த ஜாதியோ மதமோ இனமோ கிடையாது. அதுபோல்தான் எனது அன்பு அருமை இளவர் திருமாவளவன் அவர்களுக்கு எல்லோரும் ஒன்றுதான், எல்லா மக்களும் ஒன்றுதான். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக உழைக்க வேண்டும், உழைத்த பயனை அடைய வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவர்கள் ஊரெல்லாம் சுற்றி வருகின்றார்கள். சுற்றுகின்ற நேரமெல்லாம் ஏழை எளிய மக்களையும் பார்க்கின்றார்கள். அதே நேரத்தில் தமிழையும் அவர்கள் மிக அற்புதமாக பார்த்து வருகின்றார்கள். அதில் ஒன்று திருக்குறள். இந்த திருக்குறள் வெளிநாடுகளில் எல்லா நாடுகளிலும், அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா இப்படிப்பட்ட பல நாடுகளிலே நாங்கள் வைத்திருக்கின்றோம். வருகின்ற 15ஆம் தேதி லண்டன் மாநகரத்திற்கு ஒன்று எடுத்து தருகின்றோம். என்று வள்ளுவர் யார் என்று கேட்கும் பொழுது, இந்த தாடி வைத்தவர் யார் என்று பள்ளியிலும் கல்லூரியிலும் கேட்கும் பொழுது அவர் சொல்லியிருந்தார், அவர்தான் ஞான தந்தை, கருவூல பெட்டகம். 7 வார்த்தைகளிலே இந்த உலகத்தை அளந்து எல்லோரும் ஒருவரும் எல்லோரும் ஒரு என்ற எண்ணத்தை நமக்கு ஊட்டியவர். இன்று அவர்களை நம்ம எல்லோரும் உள்ளத்திலே வைத்து வணங்குகின்றோம். இந்த ஏழை சிறுவன் ஒரு சாதாரண டீ கடை வைத்தவன், பின்பு பேப்பர் போட்டவன், வீடு வீடாக சென்று பேப்பர் போட்டு அதில் இருந்த வருமானத்தை எனது அருமை அம்மா சந்தனத்தாய் அவர்கள் எங்களை வளர்த்தார்கள். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கம் தன்மகனை சான்றோர் என கேட்டுத்தாய். தாயை மறக்காதீர்கள்.
தந்தையை மறக்காதீர்கள், ஆசிரியரை மறக்காதீர்கள். இது நம்ம உள்ளத்தில் வைத்தால் நமது வள்ளுவ பெருமான் நமக்கு வழிகாட்டுவார். அந்த வழியிலே நாம் எல்லோரும் செல்ல வேண்டும். அதற்காக இந்த அருமையான மேடையில் பேச வாய்ப்பும் இதில் அமர்ந்திருக்கின்ற எல்லா கலைஞர்களுக்கும் என் அன்பான நல்வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், வணக்கம்.